களத்திற்கு நாங்கள் ரெடி, களத்திற்கு நாங்கள் ரெடி. வாங்க விளையாட்டு பார்ப்போம். எங்கள் தலைவர் சொல்லியிருக்கிறார், இருநூறை வெல்வோம் என்று, வரலாறு படைப்போம் என்று சொல்லியிருக்கிறார். கரூரில் நான்கையும் வெல்வோம், உதயசூரியன் நான்கிலும் வெல்வோம், தலைவர் கரங்களிலே வெற்றியை ஒப்படைப்போம். களத்திற்கு நாங்கள் தயார், சந்திப்போம் களத்தில். எங்களை வழிநடத்த கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். தலைவருடைய திட்டங்களை, துணை முதலமைச்சருடைய எண்ணங்களை மக்களிடத்திலே எடுத்து சொல்வோம். கரூர் மாவட்டத்தில் நான்கு தொகுதிகளையும் வென்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூறில் நான்கு கரூர் வென்றது என்ற வரலாற்று சாதனையை உருவாக்குவோம். அதற்கு இந்த வீர வணக்க நாள் கூட்டத்திலே அனைவரும் சூளுரைப்போம் என்று கேட்டுக்கொண்டு இங்கு வந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய அத்துணை நிர்வாகிகளுக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் மாணவர்களின் சார்பாகவும் நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொண்டு.